திருவண்ணாமலை தீபத்தின் ரகசியம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு முறை பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என்று சந்தேகம் எழுந்தது. இந்த சந்தேகத்தை தீர்க்க இருவரும் சிவபெருமானிடம் சென்று முறையிடுகின்றனர். இவர்களின் ஆணவத்தை அழிக்க நினைத்த சிவபெருமான் விண்ணுக்கும் மண்ணுக்கும் தன்னை ஒரு ஜோதி பிழம்பாக மாற்றிக்கொண்டார். மேலும் தங்களில் யார் முதலில் ஒளியின் ஆரம்பத்தையும் முடிவையும் கண்டுபிடிக்கிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என்று கூறினார். இதை கேட்ட பிரம்மா உடனடியாக அன்னப்பறவையாக மாறி ஆரம்பத்தை கண்டுபிடிப்பதற்காக பறந்து சென்றார். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை பிளந்து கொண்டு சிவபெருமானின் அடியை காண சென்றார். இருவரும் எவ்வளவு முயற்சி செய்தாலும் சிவபெருமானின் ஒளியான அந்த ஒளியின் ஆரம்பத்தையும் முடிவையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்பொழுதுதான் விஷ்ணு மற்றும் பிரம்மா இருவரும் உணர்ந்தனர், சிவபெருமான் ஒரு எல்லையற்ற சக்தியாவார். அவரே பிரபஞ்சத்தின் முதன்மையானவர். இந்த ஜோதி பிழம்பே பின்னால் திருவண்ணாமலையாக மாறியது. மேலும் சிவபெருமான் ஜோதி பிழம்பாக காட்சி தந்த நாளே திருக்கார்த்திகை. இந்த நாளில்தான் திருவண்ணாமலையின் உச்சியில் இன்றும் தீபமேற்றப்படுகிறது.